Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் நாளிதழ்களின் ஆசிரியர்கள், ஊடக நிறுவனங்களின் அதிபர்கள் சந்திப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஆறாம் தேதியன்று சென்னை கலைவாணர் அரங்கில் நடத்தினார். தமிழ்நாட்டின் அனைத்து முன்னணி ஊடக பத்திரிகையாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நிகழ்த்தி காட்டப்பட்ட திட்டங்கள், அதன் மூலமாக அடைந்த சாதனைகள் இக்கூட்டத்தில் காட்சிப்படுத்தப்பட்டது. கோவிட் பெருந்தொற்று இரண்டாம் அலை இருந்த மிக மிக நெருக்கடியான சூழலில் திமுக ஆட்சி அமைந்தது. அனைத்து வகையிலும் மிக கடுமையான நெருக்கடி நேரத்தில் அனைத்து துறைகளும் அந்த பெருந்தொற்றை கட்டுப்படுத்தும் துறைகளாக முதலமைச்சரால் மாற்றப்பட்டது. இரண்டாம் அலையை கட்டுப்படுத்தி மூன்றாம் அலை பரவாமல் தடுத்து மிகப்பெரிய சாதனையை செய்து மக்களை காத்தார் முதலமைச்சர் என பாராட்டு தெரிவித்துள்ளது. முந்தைய அதிமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டால் தரைமட்டத்திற்கு போன நிர்வாகம், எந்த ஒத்துழைப்பும் தராத ஒன்றிய அரசு, இவை இரண்டுக்கும் மத்தியில் ஆட்சியை நடத்த தொடங்கினார் முதலமைச்சர். இத்தகைய சூழலில்தான் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்துள்ளது, ஏற்றுமதி வளர்ந்துள்ளது, வேலை வாய்ப்புகள் பெருகியுள்ளன, தொழில்கள் அதிகமாகி வருகிறது, அனைத்து உற்பத்தியும் அதிகமாகி இருக்கிறது, அனைத்து சமூக குறியீடுகளிலும் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக ஆகி வருகிறது. சட்டம் ஒழுங்கு மிகச் சீராக இருப்பதும் உள்கட்டமைப்புகள் மிக நன்றாக இருப்பதும் தான் இதற்கு காரணம் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு உண்மையான பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளது. பத்து லட்சம் கோடி மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகள் உள்ள மாநிலமாக, அதிக தொழிற்சாலை பணியாளர்கள் உள்ள மாநிலமாக, அதுவும் பெண் பணியாளர் அதிகம் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதே நேரத்தில் தொழில் அமைதியும் பேணப்படுகிறது. தொழிலாளர்களுக்கான குடியிருப்புகள் கட்டுவதில் முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து வருவதற்கு இதுதான் காரணம். நிதி பற்றாக்குறை திறம்பட கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. வருவாய் பற்றாக்குறை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. மாநில உள்நாட்டு உற்பத்தியில் கடனின் விகிதம் குறையும் போக்கில் உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு சிறந்த அரசு என்று நாம் மட்டும் சொல்லிக் கொள்ளவில்லை, ஒன்றிய அரசே சொல்கிறது. இவை அனைத்தும் ஒன்றிய அரசு கொடுத்துள்ள விருதுகளை அங்கீகரித்துள்ளன என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக சேவை புரிந்த முதல் மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டு ஒன்றிய அரசால் தமிழ்நாடு விருது பெற்றுள்ளது. சிறந்த நீர் மேலாண்மைக்காக தேசிய அளவில் மூன்றாம் இடம் என்ற விருதை பெற்றுள்ளது. மகப்பேறு சிக்கல்கள் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களை கண்டறிந்து சிகிச்சை வழங்குவதில் தேசிய அளவில் தமிழ்நாடு முதலிடம் என்ற விருதை பெற்றுள்ளது. சுகாதாரத்திற்கான மதிப்பீட்டில் தேசிய அளவில் மூன்றாம் இடம் பெற்றமைக்கு குடியரசுத் தலைவர் விருது கிடைத்துள்ளது. தூய்மையை பராமரிப்பதில் சிறந்து விளங்கியதற்காக தேசிய அளவில் மூன்றாவது பரிசு கிடைத்துள்ளது. காசநோயை ஒழிக்க தமிழ்நாடு எடுத்து வரும் முயற்சிகளை பாராட்டி தமிழ்நாட்டின் ஒன்பது மாவட்டங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது.
உணவு பதப்படுத்தும் குறு சிறு நிறுவனங்களின் சிறந்த செயல்திறனுக்காக தமிழ்நாட்டிற்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் ஐநா விருதை பெற்றது. மாநில கூட்டுறவு வங்கியின் சிறந்த சேவைக்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விருது வழங்கியிருக்கிறார் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. ஒரு புதிய நகரம் வரப்போகிறது. உலகளாவிய விளையாட்டு நகரம் உருவாக்கப்பட உள்ளது. ராமேஸ்வரம், ஓசூரில் புதிய விமான நிலையங்கள் வர இருக்கின்றன. கும்பகோணத்தில் கலைஞர் பெயரால் பல்கலைக்கழகம் எழ இருக்கிறது. மதுரை, கோவையில் மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் தொடங்க இருக்கின்றன. கோவையில் நகை தொழில் பூங்காவும் ஓசூரில் அறிவுசார் பெருவழி தடமும் ஒரகடம் செய்யார் தொழில் வளர்த்தடமும் வர இருக்கின்றன. இவை அனைத்தும் காட்சிப்படுத்தப்படும் போது நாளிதழ் ஆசிரியர்களும் ஊடகவியலாளர்களும் மலைத்து போனார்கள். எங்களுக்கு இது ஐ ஓபனாக இருந்தது என்றும், இத்தனை சாதனைகள் செய்யப்பட்டுள்ளது என்பது எங்களுக்கு இதுவரை தெரியாது என்றும், ஒத்துழைக்க மறுக்கும் ஒன்றிய அரசை சமாளித்து இவ்வளவு காலம் ஆட்சி நடத்தியதும் இத்தனை சாதனைகளை செய்ததும் மாபெரும் சாதனைதான் என்றும் பத்திரிகையாளர்கள் மனமுவந்து அந்த அரங்கில் பாராட்டினர். இவை அனைத்தும் அவர்களது பத்திரிகைகளில் ஊடகங்களில் எதிரொலிக்க வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம். பத்திரிகையாளர் சந்திப்பில் உரையாற்றிய முதலமைச்சர் இதனையே வேண்டுகோளாக வைத்தார் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இந்தியாவுக்கே முன்மாதிரியான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். பல மாநில அரசுகள் இங்கு வந்து நமது திட்டங்களை பார்த்து சென்றுள்ளார்கள். இவை மிக நல்ல திட்டமாக இருந்தால் அதனை மனப்பூர்வமாக பாராட்ட தயங்கக்கூடாது. விமர்சிப்பதில் அதிக ஆர்வம் காட்டும் சில ஊடகங்கள் ஒரு நல்ல திட்டத்தை பாராட்டி எழுதும் போது மிக மென்மையாக பாராட்டுவது ஏன் என்று தெரியவில்லை. பாராட்ட வேண்டியதை பாராட்டினால்தான் விமர்சிக்கும் போது அதற்கு உரிய மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். எனவே தயங்காமல் விமர்சிப்பதை போல தயங்காமல் பாராட்டுங்கள். தனிப்பட்ட என்னை பாராட்ட வேண்டும் என நான் எதிர்பார்க்கவில்லை. தமிழ்நாட்டை பாராட்டுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டதை நினைவு கூர்ந்துள்ள முரசொலி நாளேடு, தமிழ்நாடு வளர்ந்துள்ளது, உயர்ந்துள்ளது, மேன்மை அடைந்துள்ளது. எனவே தயங்காமல் தமிழ்நாட்டை பாராட்டுங்கள், பாராட்டுங்கள் என கூறி கட்டுரையை நிறைவு செய்துள்ளது.